அன்பிற்குரிய என் இனிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். திருப்பாடலை நாம் இப்பொழுது படித்துக் கொண்டிருக்கின்றோம். இதுவரையில் நாம் 47 திருப்பாடல்களை படித்திருக்கிறோம். இந்த காணொளியில் நான் 48வது திருப்பாடலை பதிவிட விரும்புகின்றேன். நீங்கள் இந்த திருப்பாடலை ஒவ்வொரு நாளும் ஆர்வத்தோடு படித்து வருகிறீர்கள். இந்த திருப்பாடல் படிக்க படிக்க உங்களுக்கு இனிமையாக இருப்பதை நான் உணர்கின்றேன். உங்களுக்கு ஏதாவது தெளிவுகள் தேவைப்பட்டால் நீங்கள் தொடர்ந்து இந்த திருப்பாடல்களை படித்து பாருங்கள். முக்கியமாக நான் அடுத்த பாடல்களை எல்லாம் நீங்கள் அதை ஒரு புறம் திருப்பி பாருங்கள். அப்பொழுது உங்களுக்கு நன்றாக இந்த திருப்பாடலுடைய விளக்கம் புரியும். இப்பொழுது 48வது திருப்பாடலுக்குள் செல்வோம். இந்த 48வது திருப்பாடல் எருசலேம் திருநகருடைய விடுதலையை பற்றி நமக்கு சொல்லுகிறது. சியோன் மலையை ஏத்தி பாடும் பாடல் இது. சியோன் மலையை புகழ்ந்து பாடும் பாடல் இது. இந்த பாடல் கோராக்கியனுடைய பாடலாக இருக்கிறது. கோராக்கியர் ஒரு சிறந்த இசை வல்லுனர். அவரும் தாவீதைப் போல பல பாடல்களை இயற்றியிருக்கிறார். அவருடைய பாடல்களிலே ஒரு சிறப்பான பாடல் இந்த 48வது திருப்பாடல். 46, 47, 84, 87, 122 இந்த திருப்பாடல்கள் எல்லாம் சியோன் மலையை பற்றியும் சியோன் நகரை பற்றியும் புகழ்ந்து பாடப்படுகின்ற பாடல்கள். இப்படி பல பாடல்களை நாம் படிக்கின்றோம். குறிப்பாக அந்த சியோன் மலையினுடைய மேன்மையையும் மகத்துவத்தையும் பற்றி ஆசிரியர்கள் நன்றாக எழுதியிருக்கிறார்கள். இந்த பாடலுடைய சூழ்நிலைக்கு செல்வோம். கிமு 701ஆம் ஆண்டிலே அசிரியர்கள் படையெடுத்து வந்தார்கள். எருசலேமை அவர்கள் தாக்கிய பொழுது கடவுள் அவர்களை பாதுகாத்தார். அப்படி பாதுகாக்கப்பட்ட சூழலிலே பாடப்பட்ட பாடல்தான் இந்த திருப்பாடல் 48. திருப்பாடலுடைய முதல் வசனம், ஆண்டவர் மாண்பு மிக்கவர், நம் கடவுளின் நகரில் அவரது திருமலையில் மிகுந்த புகழுக்கு உரியவர். கடவுள் மாண்பு மிக்கவர். கடவுளின் நகரில், அந்த நகர் என்றால் அது எருசலேம் நகரை சுட்டுகிறது. தொலை வடக்கில் திகழும் சியோன் மலை அனைத்து உலகிற்கும் மகிழ்ச்சியாய் இலங்குகின்றது. மகிழ்ச்சியாய் இலங்குகின்றது என்று சொன்னால் மகிழ்ச்சியாக இருக்கின்றது, மகிழ்ச்சியாக விளங்குகின்றது, மகிழ்ச்சியாக தென்படுகிறது அனைத்து மக்களுக்கும்.
தொலை வடக்கில் திகழும் சியோன் மலை, எபிரேய மொழியில சாப்போன் மலை என்று சொல்வார்கள். சாப்போன் மலை என்று பார்க்கும்போது அது பாகா தெய்வம் இருந்ததாக கனானியர்கள் நம்பிக்கை கொண்டிருந்தார்கள். கனானியர்கள் அங்குதான் அவர்களுடைய கடவுளை வழிபட்டு வந்தார்கள். அதே சாப்போன் மலையில தங்கள் கடவுள் இருப்பதாக, ஆண்டவர் இருப்பதாக இஸ்ராயேல் மக்கள் எண்ணி கடவுளை அவர்கள் போற்றி வந்தனர். கடவுள் உயர்ந்தவர் என அவர்கள் புகழ்ந்து பாடினர். ஆகவே இந்த சாப்போன் மலை என்று சொல்லும் பொழுது இது ஒரு முக்கியமான மலை. இது சாப்போன் எபிரேய சொல். அந்த சாப்போன் மலையைத்தான் இங்கு ஆசிரியர் தொலை வடக்கில் திகழும் சியோன் மலை என்று குறிப்பிடுகிறார். வசனம் 3, அதன் அரண்மனைகளில் கடவுள் வீற்றிருந்து தம்மையே அதன் கோட்டை என காட்டியுள்ளார். அதனுடைய அரண்மனைகளிலே, அதாவது அந்த உயர்ந்த இடத்திலே கடவுள் வீற்றிருக்கிறார். அதாவது கடவுள் மகிமையோடு வல்லமையோடு அந்த இடத்திலே வீற்றிருந்து மக்களை கண்காணித்து வருகிறார். இதோ அரசர் அனைவரும் ஒன்று கூடினர், அணிவகுத்து ஒன்றாக வந்தனர். எல்லா அரசர்களும் வருகிறார்கள். அந்த சியோன் மலைக்கு வந்து ஆண்டவரை ஏற்றுக்கொள்கிறார்கள், வழிபடுகிறார்கள். அவர்கள் அணிவகுத்து வருகிறார்கள். அதாவது வேறுபாடு பார்க்காமல் அந்த சியோன் மலையிலே, எருசலேம் என்ற நகரத்திலே கடவுள் இருப்பதாக உணர்ந்து அவர்கள் ஒன்றாக திரண்டு வருகிறார்கள். அந்தோ பார்த்ததும் திகைத்தனர், திகில் அடைந்து ஓட்டம் பிடித்தனர். அங்கே அச்சம் அவர்களை ஆட்கொண்டது. பேறுகால பெண் போல் அவர்கள் துடித்துடித்தனர். இந்த பேறுகால பெண் போல் என்றால் திகில், பயம். அதாவது கடவுள் இருக்கிறார் என்ற ஒரு பயம் அவர்களுக்கு இருந்தது. சியோன் மலை என்பது சாதாரண மலை அல்ல, கடவுள் உடைய மலை, கடவுள் உறைகின்ற இடம், கடவுள் இருக்கின்ற இடம். ஆகவே பல இனத்து மக்கள் வருகின்ற பொழுது அவர்களுக்கு ஒரு அச்ச உணர்வு ஏற்பட்டது. கடவுளை பற்றிய ஒரு பயம், கடவுள் இங்கு இருக்கிறார், ஆட்சி செய்கிறார் என்ற ஒரு பயம் அவர்களுக்கு இருந்தது. அங்கே அச்சம் அவர்களை ஆட்கொண்டது. பேறுகால பெண் போல் அவர்கள் துடி துடித்தனர். தர்சீசு கப்பல்களை கீழே காற்றினால் நீர் தகர்த்தெறிகின்றீர். தர்சீசு அதாவது ஸ்பெயின் நாடு. தர்சீசு என்றால் இந்த ஸ்பெயின் நாடு. இஸ்ராயேல் ஸ்பெயின் இடையே வணிக தொடர்பு இருந்ததாக தெரிகிறது. அந்த தர்சீசு கப்பல்களை கீழே காற்றினால், கீழே காற்று சொன்னால் எதிரிகள், அதாவது அழிக்கின்ற சக்தி. தர்சீசு கப்பலை கீழே காற்றினால் நீர் தகர்த்தெறிகின்றீர். அதாவது கடவுளுடைய அந்த வல்லமையை சூட்டுகிறது. கடவுள் எதிரிகளையெல்லாம் அழிக்கக்கூடியவர். அவருக்கு எதிராக யாரெல்லாம் செயல்படுகிறார்களோ அவர்களை நிச்சயமாக அவர் அடக்குகின்றார். கேள்விப்பட்டவாறே நேரில் யாம் கண்டோம், படைகளின் ஆண்டவரது நகரில், ஆம், கடவுளின் நகரினில் கண்டோம்.
கடவுள் அந்நகரை எந்நாளும் நிலைத்திருக்கச் செய்வார். கேள்விப்பட்டவாறே, அதாவது சில மக்கள் எருசலேமை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறார்களே ஒழிய அவர்கள் வந்து அனுபவித்தது அல்ல. எதையும் அவர்கள் காணவில்லை. பலர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் வந்த பிறகுதான் அவர்களுக்கு உண்மையாகவே தெரிகிறது, அவர்கள் கேட்டதெல்லாம் உண்மை. கடவுள் மகிமையோடு வல்லமையோடு எருசலேமிலே வீற்றிருக்கிறார். கேள்விப்பட்டவாறே நேரில் யாம் கண்டோம். யார் யாரெல்லாம் வந்தார்களோ அவர்கள் எருசலேமிலே கடவுளுடைய மாட்சிமையை கண்டிருக்கிறார்கள். யாம் கண்டோம் படைகளின் ஆண்டவரது நகரில். ஆம், இந்த ஆம் என்ற வார்த்தை அழுத்தம் கொடுக்கிற வார்த்தையாக, அதாவது உண்மையை சொல்லுகின்ற வார்த்தையாக, படைகளின் ஆண்டவரது நகரில் ஆம், கடவுளின் நகரினில் கண்டோம். மீண்டுமாக அந்த வார்த்தை கண்டோம் என்று சொல்லப்படுகிறது. கடவுள் அந்நகரை எந்நாளும் நிலைத்திருக்கச் செய்வார். இந்த சியோன் மலை ஒருபோதும் நிலை குலைந்து போகாது. ஏனென்றால் கடவுள் அதை ஆக்கிரமித்துக் கொண்டு, கடவுள் அதை தன்னுடைய மலையாக்கி கொண்டு அங்கு இருக்கிறார். ஆகவே அந்த சியோன் மலை ஒருபோதும் நிலை குலையாது, அதை நிலைத்திருக்கச் செய்வார். இதை சொன்ன பிறகு சேலா என்ற ஒரு குறிப்பு வருகிறது. அந்த இடத்தில் நாம் சற்று நிறுத்தி நிதானமாக தியான சிந்தனையோடு அடுத்த வரியை நாம் வாசிக்க வேண்டும். கடவுளே, உமது கோவிலின் நடுவில் உம் பேரன்பை நினைந்து உருகினோம். கடவுளே, உமது பெயரைப் போலவே உமது புகழும் பூவுலகின் கடை எல்லை வரை எட்டுகின்றது. உமது வலக்கை நீதி நிலைநாட்டுகின்றது. வலக்கை என்றால் கடவுளுடைய வலிமை. சியோன் மலை மகிழ்வதாக, யூதாவின் நகர்கள் உம் நீதி தீர்ப்புகளை முன்னிட்டு அக்களிப்பனவாக. சியோன் மலை, அந்த எருசலேம் மற்றும் அதை சுற்றி இருக்கிற மக்கள் எல்லோரும் மகிழ்ச்சி கொள்வார்களாக. காரணம், அங்கு கடவுள் இருக்கிறார். உம் நீதி தீர்ப்புகளை முன்னிட்டு அக்களிப்பனவாக. கடவுள் நீதி தீர்ப்பு அளிக்கின்ற கடவுள். எது உண்மை எது பொய் என்பதை அவர் சரியாக கணித்து நீதி தீர்ப்பு வழங்கக்கூடியவர். ஆகவே எல்லோரும் அக்களிப்பார்களாக என்று சொல்லப்படுகிறது. சியோனை வலம் வாருங்கள், சியோனை சுற்றி வாருங்கள். பொதுவாக இறை நம்பிக்கையாளர்கள் அவர்கள் கோயிலுக்கு செல்லும்போது கோவிலை சுற்றி வருவார்கள், கோயிலை வலம் வருவார்கள். அதுதான் இங்கு நாம் பார்க்கின்றோம். சியோனை வலம் வாருங்கள், அதாவது கோயிலை சுற்றி வாருங்கள். அதாவது நீங்கள் இறை உணர்வோடு, இறை அச்சத்தோடு, இறை நம்பிக்கையோடு அந்த கோவிலை நீங்கள் சுற்றி வாருங்கள், வலம் வாருங்கள். அதை சுற்றி நடை போடுங்கள். அதன் காவல் மாடங்களை எண்ணிக்கை இடுங்கள். அதன் மதில்களை கவனித்து பாருங்கள். அதன் கோட்டைகளை சுற்றி பாருங்கள். அப்பொழுது இனி வரும் தலைமுறைக்கு இதை உங்களால் விவரிக்க இயலும். அந்த எருசலேம் மலையினுடைய அனுபவத்தை கண்டவர்கள் அடுத்த தலைமுறைக்கு இந்த அனுபவத்தை அவர்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும். மிக முக்கியமான ஒன்று. நாம் எப்பொழுதுமே அந்த இறை அனுபவத்தை பிறரோடு நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அடுத்த தலைமுறைக்கு நம்முடைய அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளும் போதுதான் அவர்களுக்கும் அந்த இறை நம்பிக்கை ஏற்படும். பல வேளைகளிலே இதை செய்வதில்லை. ஒவ்வொருவரும் தாங்கள் பெறுகின்ற அந்த அனுபவத்தை பிள்ளைகளுக்கு பகிர்ந்து கொள்ள வேண்டும். அந்த தலைமுறை தலைமுறையாக கடவுளுடைய மாட்சிமை பிறருக்கு சொல்லப்பட வேண்டும். அப்பொழுது அதை கேட்கிறவர்கள் தொடர்ந்து இறை நம்பிக்கை கொள்வார்கள். இத்தகைய கடவுளே என்றென்றும் நம் கடவுள். அவரே நம்மை இறுதி வரை வழிநடத்துவார். கடவுள் நம்மை கடைசி நாள் வரை வழிநடத்துவார், அவர் கைவிட மாட்டார் என்ற ஒரு நம்பிக்கையோடு இந்த பாடல் நிறைவு பெறுகிறது. இப்பொழுது ஜெபிப்போம். அன்பு தந்தையே, இயேசுவே தூயாவே, உம்மை போற்றுகிறோம். ஆண்டவரே, நீரே வல்லமையோடும் மகத்துவத்தோடும் ஆட்சியோடும் எங்கள் மத்தியிலே இருக்கின்றீர். அன்பு தந்தையே, நீர் எங்களை ஆட்சி செய்கின்றீர். ஆண்டவரே, நாங்கள் உமது மகிமையும் உமது இருப்பையும் உணர்ந்து அதை அனுபவித்து அதை பிறரோடு பகிர்ந்து கொள்ள எங்களுக்கு துணை புரியும். ஆண்டவரே, எங்கள் வாழ்நாளின் கடைசி நாள் வரை நீர் எங்களோடு இருந்து எங்களுக்கு துணை புரிந்தருளும். எல்லா விதமான அச்சத்தரும் நெருக்கடிகளிலிருந்தும் துன்பங்களிலிருந்தும் எங்களை காப்பாற்றும். அன்பு தந்தையே, நாங்கள் என்றும் உம்முடைய பிரசன்னத்திலே மகிழ்ச்சி கொள்ள எங்களுக்கு வரம் தாரும். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவர் மீட்பருமான இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை பார்த்து மன்றாடுகின்றோம். ஆமென்.